ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Nisha covering. இப்போ நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஆக்கூர் எக்ஸ்போக்கு வந்திருக்கோம். ஆக்கூர் எக்ஸ்போவுடைய ஸ்பான்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாராயணன் ஜுவல்லரி. நம்ம மயிலாடுதுறையில் இருக்கிற நம்ம நாராயணன் ஜுவல்லரி தாங்க. நாராயணன் ஜுவல்லரி யாருமே இருக்க முடியாது. ஸோ நல்ல ஒரு ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய எப்போவுமே கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆக்கூருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க நாராயணன் ஜுவல்லரி. என்னென்ன ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க மேடம், உங்களை நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நீங்கள் கிளீனூர் வந்திருக்கீங்க. ஸோ வந்து உங்கள் நேம் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்டு.
என் பேர் அபிராமி.
அபிராமி. சரி, ஓகே. இது வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் வந்து நீங்கள் வந்து ஆக்கூர் கொடுக்குறீங்களா?
ஆமாம், 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 3 கோல்டு காயின்.
3 gold coin.
ஆமாம், 3 பேருக்கு வரும்.
Super super.
அதே மாதிரி 1500க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காம்போ கிஃப்ட் வந்து 3 பேருக்கு வரும்.
அதாவது கஸ்டமர் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ், 1500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த 3 காம்போ ஆஃபர் கொடுக்குறீங்க கிஃப்டா.
கஸ்டமருக்கு 1500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த 3 காம்போ. அதே மாதிரி ஆமாம், 3 பேருக்கு வரும் குலுக்கல் முறையில்.
3 பேருக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், 1500 கோல்டு காயின்
அதாவது 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 3 கோல்டு காயின் குலுக்கல் முறையில. 1500க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி 3 கிஃப்ட் கொடுக்குறீங்க.
3 கிஃப்ட் கொடுக்குறோம்.
பரவாயில்லையே. 3மே ஒருத்தவங்களுக்கே வருமா?
ஒரே ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு இது அப்படியே, ஒரு ஆளுக்கு இது அப்படியே போயிடும்.
ஒரு ஆளுக்கே 3 கிஃப்ட் கொடுக்குறீங்க.
அதே மாதிரி 3 பேருக்கு போகும்.
3 பேர். அதான் 1500 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களோட பேரை நீங்க குலுக்கல்ல எடுத்து 3 பேருக்கு அப்படியே கிட்டாவே கொடுத்துருவீங்க.
ஆமா, 3 பேருக்கு இது போகும், செட்டா போயிடும்.
Super super. அடுத்து
1000க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இதுல ஒரு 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 பேக் வரும்.
ஒரு ஒரு கிஃப்ட் வந்து 1000 5 நபருக்கு கொடுக்குறீங்க 1000 ருபீஸ்க்கு.
மொத்தம் 5 பேருக்கு இது. ஆமா,
சார், அப்ப இதெல்லாம் என்ன மேடம், நிறைய கொண்டு வந்திருக்கீங்க.
எங்க கிட்ட வந்து சிட்டு கார்டுன்னு ஒரு ஸ்கீம் இருக்கு மேம்.
நிறைய கிஃப்ட் வந்திருக்கு உங்க கடையில இருந்து. நிறைய கிஃப்ட் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. Super super. நிறைய சப்போர்ட் பண்றீங்கன்னு தெரியுது இதுல இருந்து. எல்லாமே ஆனா வீட்டுக்கு தேவையான பொருட்கள். இதை சொல்லுங்க மேம்.
இது வந்து எங்க கிட்ட சிட்டு கார்டு ஸ்கீம் உண்டு. இதுல நீங்க வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கட்டணும். அது கட்டுறப்போ நீங்க கட்டுற அமௌண்ட்க்கு செய்கூலி சேதாரம் வராது, ஜிஎஸ்டி மட்டும்தான்.
ம் ம் ம்
1000 ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா 11 மாசத்துக்கு கட்டணும். அதுக்கு வந்து இதை உடனே நாங்க கிஃப்ட் கொடுத்துருவோம்.
ஆ
அதே மாதிரி 2000 ருபீஸ் பே பண்றீங்க அப்படின்னா இந்த தாளிக்கிற பேன் வரும், அப்படி இல்லைன்னா இந்த ஹேட் பேக் வரும்.
ம் ஓகே
3000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெரிய சைஸ் ஹேட் பேக் வரும்.
ஓகே
இது வேண்டாம் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம்.
okay okay ma'am.
அதே மாதிரி 5000 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆமா இந்த குக்கர் வரும்.
5000க்கு
குக்கர் வேண்டாம் அப்படின்னா இந்த ஸ்டீல் ஹேட் பேக் நீங்க எடுத்துக்கலாம்.
ஆப்ஷனில் கொடுக்குறீங்க.
ஆமா, ஆப்ஷன்ல கொடுக்கும்.
ஓகே
10,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சில்வர் ஹேட் பேக் பெரிய சைஸ் வரும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா அந்த சில்வர் ஸ்டாண்ட் வந்துடும் உங்களுக்கு.
Okay ma'am.
அதே மாதிரி 50,000 15,000க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள், இது வந்து காம்போ குக்கர், டபுள் குக்கர் இருக்கும்.
ஆ ஆ
3 லிட்டர் ஒன்று, 5 லிட்டர் ஒன்று இது வரும். இது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கரண்ட் அடுப்பு வரும். ரெண்டெல்லாம் ஏதாவது ஒன்று இருக்கும்.
இண்டக்ஷனில் ஒன்று கொடுங்க. ஓகே ஓகே மேம். ஓகே, நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. நானுமே உங்களை நிறைய பார்த்துருக்கேன். ஸோ நிறைய ஊருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுங்க. உங்கள் கடையில் உள்ள ஆஃபர்ஸ் எல்லாமே எல்லா கஸ்டமருக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இப்போ ஏதாவது ஆஃபர் போட்டு